உங்க வாய் உங்க உருட்டு உருட்டுங்கன்னு சொல்லிட்டு போகலாம். ஆனா இது அரசியலாச்சே, அப்படியெல்லாம் வேடிக்கை பார்க்க முடியாதுல்ல. அந்த பெருசு வீட்டுக்கு ஒரு உதவி கேட்டு ஒரு அம்மாவும் ஒரு குழந்தையும் போயிருக்கிறாங்க. இவர் அம்மாவை உட்கார வச்சுட்டு பிள்ளைய மட்டும் பக்கத்துல இருக்க ரூம் கூட்டிட்டு போய் இப்ப கதவை பூட்டிட்டாரு. ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் கழிச்சு கதவை திறந்தா புள்ள தெரிச்சு ஓடி வந்து அம்மா கிட்ட விழுந்து அழுகுது. நீங்க வள்ளுவர் மேல காவி அடிச்ச அவன் புடிபட்டானா பைத்தியம் ஆயிருவான். பெரியார் கையோடைச்சு அவன் புடிபட்டானா பைத்தியம் ஆயிருவான். எம்ஜிஆருக்கு காவி துண்டை போட்டு விட்டவன் புடிபட்டானா பைத்தியம் ஆயிருவான். கோயம்புத்தூர்ல இருக்கிற காளியாத்தா கோயில்ல நாங்க இருக்கிற சூளத்தை உடைச்சு போட்டுட்டு மாமிஸ் தள்ளி உள்ள எரிஞ்சவன் பிடிபட்ட பிறகு பைத்தியம் ஆயிட்டான்.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் tamilnadu மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம் தோழர்களே. tamilnadu ல நம்ம அக்கா குஷ்பு தாங்க சும்மா கெத்து, சும்மா அத்திரடியா நடப்பாங்க. அவங்கள பார்த்தா tamilnadu நடுங்குன்ற அளவுக்கு சும்மா நடுங்க வச்சிருவாங்க. செம்ம ஃபைட்டு அடிச்சு ஆடுவாங்க. இதெல்லாம் அவங்கள பத்தி அவங்களே சொல்லிக்கிட்ட விஷயம். இப்ப என்னன்னா, கொஞ்ச நாளா நம்ம அக்கா யூரின் டெஸ்ட் பிளட் டெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் திமுகவினுடைய டிஎன்ஏ என்ன தெரியுங்களா? சேலையை பிடிச்சு இழுக்கிறது, கல்லை தூக்கி அடிக்கிறது, பெண்களை கேவலமா பேசுறது, இதெல்லாம் திமுகவினுடைய டிஎன்ஏ. ஆனா அக்கா பாவம், சேர்ந்த இடம் சகதின்றது அக்காவுக்கு தெரியல, சேர்ந்த இடம் சாக்கடைன்றது அக்காவுக்கு தெரியல. அப்படி ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஓடி ஒளிவாங்க. பின்னங்காலும் புடவையில அடிக்கிற அளவுக்கு ஓடி ஒளிவாங்க. நேத்து ஒளிஞ்சிருக்கிறாங்கல்ல, அப்படி என்ன நடந்துச்சுன்னு தானே கேக்குறீங்க. அக்கா சார்ந்து இருக்கிற தேச பக்தி நிறைந்த பெண்களை கொண்டாடுகிற, பெண்களை தாங்குற, தடுக்கிற ஒரு கட்சி இருக்கு, காவி கட்சி, பிஜேபி. அந்த கட்சியினுடைய முன்னாள் முதல்வர் பதினேழு வயசு குழந்தைய பாலியல் துன்புறுத்தல் செஞ்சுட்டாருன்னு போக்சோல வழக்காயிருக்கு. ஏதாவது பேசுவாங்க, நம்ம அக்கா தான் புரட்சி போராளியாச்சே, உடனே களத்துல இறங்கி சும்மா அதிர விட்டுருவாங்கன்னு பார்த்தா ஆளே அப்ஸ்காண்டு எங்கேயோ ஓடி ஒளிஞ்சிட்டாங்கங்க. ஏரியாக்குள்ளேயே அட்ரஸ் இல்ல, சத்தமே இல்லைன்னா பாருங்களே. இல்ல நான் கேக்குறேன், இங்க இருக்கிற எல்லா கட்சியிலும் கேவலப்படுத்த தெரிஞ்ச அக்கா குஷ்புக்கு சொந்த கட்சிக்காரன், சொந்த கட்சியில இருக்க நாளைக்கு சாக போற பெருசுங்க பச்சை குழந்தைங்களை கைய புடிச்சு இழுத்துக்கிட்டு பச்சை குழந்தைங்களை பாலியல சுரண்டி தின்னுட்டு இருக்கு. இங்க உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு வாய்கிழிய பேசுறது மட்டும் இல்லாம, நான்லாம் அப்பயே பெருசா அறுத்து தள்ளினவன், நான்லாம் பயங்கரம், என்னை பார்த்தாலே எதிரிங்க நடுங்கிருவாங்க. எதுக்கு இந்த நாடகம்? எதுக்குக்கா? நீங்களே அசிங்கப்பட்ட ஆட்டோ ஏறி ரொம்ப நாளாச்சு, இப்ப எதுக்கு இந்த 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 உருட்டெல்லாம்? உங்க வாய் உங்க உருட்டு உருட்டுங்கன்னு சொல்லிட்டு போகலாம். ஆனா இது அரசியலாச்சே, அப்படியெல்லாம் வேடிக்கை பார்க்க முடியாதுல்ல. அப்படி என்ன நடந்திருக்குன்னு கேக்குறீங்களா? கர்நாடக மாநிலத்துல தாங்க நம்ம எடியூரப்பா ஆஹ் அவரேதான். இந்த இடுப்பு குஷி படம் இல்லைங்க, அந்த இடுப்பு மேட்ரு. சோ உங்களுக்கு மறதி தாங்க ரொம்ப மோசமான வியாதி. தமிழ்நாட்டுல இருக்கிற மக்களுக்கு இவ்வளவு மறதி இருக்கக்கூடாது. இப்ப நான் சொன்னா உங்களுக்கு புரிஞ்சிரும், திரும்ப ஞாபகம் வந்துரும். நம்ம முதலமைச்சரா இருந்தார்ல எடியூரப்பா, நம்ம குஷ்பு அக்கா கட்சியை சேர்ந்த முதலமைச்சர். அவர் முதலமைச்சரா இருக்கும்போது சுமலதா அப்படின்ற ஒரு நடிகை, அந்த அம்மா சுயேட்சை எம்பியா ஜெயிச்சிருந்தாங்க. காவிரியில தண்ணியை திறந்து விடுறது கூப்பிடும் போது அந்த தொகுதி எம்பியா அந்த அம்மாவும் வந்து கலந்துகிட்டாங்க. இப்ப காவிரி ஆத்துல மலரள்ளி போடணும், பூக்களை எடுத்து போடணும், இப்படித்தான் விஷயமே. நீ உன் கையில இருக்கிற பூவை எடுத்து போடு, அப்புறம் என்ன பின்னாடி இப்படி சுரண்டுறது? இந்த பெருசு என்ன பண்ணிருச்சு, எடியூரப்பா இந்த முதலமைச்சர் பெருசு சுமலதாவை கையை இடுப்போட சேர்த்து கட்டி பிடிச்சிருச்சு, இடுப்புல கைய போட்டுருச்சு. அந்த அம்மா செருப்ப கழட்டி அடிச்சு புடிவேண்டா, ஒழுங்கா ஓடி போயிருடான்ட்டாங்க. பெரிய விவாதமா இருக்கு. அவங்க சண்டை போடுறதெல்லாம் அப்ப பயங்கர வைரலா பரவுச்சு. அந்த யோகியரு இன்னைக்கு ஒரு பதினேழு வயசு பச்சை குழந்தைகிட்ட கைவரிசையை காட்டி அசிங்கமா சிக்கி இருக்கிறாரு. அந்த பெருசு வீட்டுக்கு ஒரு உதவி கேட்டு ஒரு அம்மாவும் ஒரு குழந்தையும் போயிருக்கிறாங்க. அந்த அம்மாவை யாரோ பாலியெல்லாம் சீண்டி பிரச்சனை பண்ணோன்னே, ஐயா எனக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க, நீங்க ஏதாவது உதவி பண்ணாதான் என்னால வாழ முடியும் அப்படின்னு ஒரு ஹெல்ப் கேட்டு போயிருக்கிறாங்க. சரி, இந்துவாச்சே, அந்த குழந்தை இந்து குழந்தையாச்சே, கூப்பிட்டு வச்சு அரவணைச்சு அவங்களுக்கு ஏதாவது நல்லது செய்வாங்கன்னு நினைச்சா இவர் அம்மாவை உட்கார வச்சுட்டு புள்ளைய மட்டும் பக்கத்துல இருக்க ரூம் கூட்டிட்டு போய் இப்ப கதவை பூட்டிட்டாரு. ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் கழிச்சு கதவை திறந்தா புள்ள தெரிச்சு ஓடி வந்து அம்மா கிட்ட விழுந்து அழுகுது. என்னப்பான்னு கேட்டா, இந்த தாத்தா என்னை அசிங்கமா பாலியெல்லாம் சுரண்டுனாருமா, இவர் அசிங்கமா நடந்துகிட்டாருமா, என்னை கேவலப்படுத்திட்டாருமா. அந்த புள்ள ஓன்னு அழுகுது. இந்த அம்மா பதறிட்டாங்க. இந்த அம்மாவுக்கு ஒரு பிரச்சனைன்னு போய் ஹெல்ப் கேட்க போனா பொம்பளை பிள்ளைங்க சேர்த்து இருந்தாலும் இப்படி பிரச்சனை பண்ணிட்டாரே அப்படின்னு கதறிடுச்சு இந்த அம்மா. இது நடந்தது பிப்ரவரி மாசம் ரெண்டாம் தேதி, போன மாசம் ரெண்டாம் தேதி. நேத்து அந்த அம்மா போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல. சதாசிவம் நகரோடைய போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு. கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே என்ன ஏதுன்னு விசாரிச்ச பிறகு போலீஸ்காரங்களுக்கு அதிர்ச்சி. பதினேழு வயசு குழந்தைன்றனால போக்சோ சட்டம் வரும். காங்கிரஸ் பீரியட்ல ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல உருவாக்கப்பட்ட போக்சோ சட்டம், குழந்தைகள் மீதான பாலியல் துன்புறுத்தலை தடுக்கிற சட்டம். போக்சோ சட்டம் மட்டும் இல்லைங்க, இந்த அம்மாவை மிரட்டல் விட்டதுக்கு சேர்த்து பல பிரிவுகள்ல இவர் மேல வழக்கு போட்டாங்க. இந்த வழக்கு போட்டது தெரியல. ஏன்னா காவிகளுக்கு ஒரு திமிரு இருக்குங்க, நான்லாம் என்ன பண்ணாலும் என்னெல்லாம் கைது பண்ண முடியாது, வந்து பாருங்கடா நான் அடிப்பேன் அப்படின்னு ஒரு தனாவட்டு இருக்கும். இந்த பெருசுக்கு மட்டும் தனாவட்டு இருக்காதா?
இவர் தானே பல ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் பண்றதுக்கு ரெட்டி சகோதரர்களுக்கு கால் கழுவி விட்டவரு. இன்னொன்னையும் சேர்த்து சொல்றேன், அந்த ஊழல் ஒரு கோடி ரெண்டு கோடி இல்ல, பல ஆயிரம் கோடி ஊழல். இவரு யோகியரா இன்னைக்கு ஐயோ அப்படிலாம் ஒண்ணு நடக்கவே இல்லைன்னு முழு பூசணிக்காய சோத்துல மறைக்க பார்த்தாரு. கடைசியில போலீஸ்காரங்க போய் என்னையா பண்ணி வச்சிருக்கேன்னு கேட்ட உடனே, போன மாசம் இந்த அம்மா வந்தாங்க, வந்தவங்க அவங்க மகளை கூட்டிட்டு வந்தாங்க, ஒரு உதவி கேட்டாங்க. நான் உடனே நகர காவல்துறை அதிகாரிக்கு கால் பண்ணிட்டு இப்படி உதவி பண்ணுங்கன்னு சொல்லி அனுப்பிட்டேன். திடீர்னு பார்த்தா இந்த அம்மா என் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுக்குது, அந்த அம்மா பைத்தியமா இருக்கும் அப்படின்னு கூறி விட்டுருக்கு. நான் என்ன கேக்குறேன்னா, இந்த கும்பலுக்கு யாராவது பிரச்சனை பண்ணா அவங்க பைத்தியம் ஆயிருவாங்க. நீங்க ரொம்ப நாளா கவனிச்சிருப்பீங்க, நீங்க வள்ளுவர் மேல காவி அடிச்ச அவன் புடிபட்டானா பைத்தியம் ஆயிருவான். அதே மாதிரி பெரியார் கையோடச்சு அவன் புடிபட்டானா பைத்தியம் ஆயிருவான். எம்ஜிஆருக்கு காவி துண்டை போட்டு விட்டவன் புடிபட்டானா பைத்தியம் ஆயிருவான். கோயம்புத்தூர்ல இருக்கிற காளியாத்தா கோயில்ல நாங்க இருக்கிற சூளத்தை உடைச்சு போட்டுட்டு மாமிஸ் தள்ளி உள்ள எரிஞ்சவன் புடிபட்ட பிறகு பைத்தியம் ஆயிட்டான். இப்படி இந்த கும்பல் புடிபட்டுருச்சுன்னா பைத்தியம்னா, அல்லது புடிபட்டவனா பைத்தியக்காரனும். அப்படிதான் இங்கேயும் இந்த அம்மாவை எடியூரப்பா சொல்றாரு. அந்த அம்மா ரொம்ப நாளா தேவையில்லாம எங்கிட்ட சண்டை போடுது, அந்த அம்மா பைத்தியமா இருக்கும், மனநல பாதிக்கப்பட்டதா இருக்கும் போல இருக்கு, அதுதான் அப்படின்னு சொன்னதோட இல்லாம காங்கிரஸ்காரங்க சேர்ந்து இந்த அரசியல் சூழல்ல தேர்தல் களத்துல என்னை எதிர்க்க முடியாம இப்படி கிளப்பி விடுறாங்க. இதெல்லாம் கேவலமா இல்ல? நீங்க என்ன அப்படி யோகிய கட்சியில பிறந்தீங்க? உங்க என்ன டிஎன்ஏ இருக்கு? யோகிய டிஎன்ஏ. நம்ம குஷ்பு கிட்ட கேட்டா கிழிச்சு தொங்க போட்டுருவோம் உங்களை எல்லாம். என்ன யோகிய டிஎன்ஏ எல்லாம் நீங்க இருக்கீங்க? உங்க ஆட்சியில தாங்க மூணு மந்திரிங்க உட்கார்ந்து சட்டமன்றத்துல ஆபாச படம் பார்த்தாங்க. கூட்டுறவுத்துறை மந்திரி, அப்புறம் பெண்கள் மற்றும் குழந்தைகள் துறை மந்திரி, அப்புறம் கூட இன்னொன்னு மந்திரி, சுற்றுச்சூழல் மந்திரின்னு மூணும் சேர்ந்து ஆபாச படம் பார்த்துச்சு. மாடியில உட்கார்ந்து சட்டசபை நிகழ்வுகளை குறிப்பெடுத்திருந்த பத்திரிகைக்காரங்க ஜூம் பண்ணி எடுத்துட்டாங்க. இந்த மூணு பீஸும் ஆபாச படம் பாக்குறதை எடுத்து ராத்திரி ராத்திரியா டிவியில போட்டு விட்டு அசிங்கப்பட்டானுங்க. இந்த டிஎன்ஏ பத்தி தான் குஷ்பு அக்கா கதறி கதறி பேசுறாங்க. பாருங்கள் பாருங்கள் திமுக டிஎன்ஏ, உங்க டிஎன்ஏ நாரி நசங்குழஞ்சு போய் கிடக்குங்க, தெருவுல அசிங்கப்பட்டு கிடக்குங்க உங்க டிஎன்ஏ. சட்டமன்றத்துல ஆபாச படம் பார்ப்பாங்க, புடிவட்ட அசிங்கப்பட்டு வீடியோவோட வெளிவந்த பிறகு அவங்க மூணு பேரும் என்ன உருட்டுனாங்க தெரியுமா? பாருங்க, ஃபாரின்ல ஒரு கிளப்ல ஒரு பார்ட்டியில ஒரு பொண்ணை பாலியெல்லாம் சுரண்டுனாங்க, பாலியெல்லாம் பலாத்காரம் பண்ணாங்க, அதை பார்த்தோன்னே எங்களுக்கு கண்ணீரே வந்துருச்சு. கர்நாடகத்திலயும் இது மாதிரி பார்ட்டிஸ் நிறைய நடக்குது, பொம்பளை பிள்ளைங்க எவ்வளவு பாதிக்கப்படுவாங்களோ நினைச்சு வருத்தப்பட்டு பார்த்தோமா. ஏண்டா டேய், சட்டமன்றத்துக்குள்ள உங்களை தேர்ந்தெடுக்க மக்களுக்கான பிரச்சனைகளை பேசுறது தான் போய் உள்ள உட்காந்துருக்கோம். ஆபாசம் படம் பார்த்துட்டு அதுக்கு ஒரு ஹேஷ்டேக் போடுறதுக்கு இல்ல. அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத டிஎன்ஏக்கு சொந்தக்காரர்கள் தான் இந்த காவி கும்பல். இப்ப எனக்கு என்ன அப்படின்னா, பெண்களுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்த அக்கா குஷ்புவ ஆளை காணா. பெண்களுக்காக தன்னுடைய குரலை ஓங்கி கொடுக்கிற விஜயதாரணி அக்காவை ஆளை காணா. வானதி அக்கா அட்ரஸே காணா. அப்புறம் தமிழிசை அக்கா கேட்கவா வேணும், அவங்க அந்த கட்சிக்காரங்கிட்ட போய் கேளுன்னு சொல்லிட்டு அப்படியே எஸ்கேப் ஆயிருவாங்க. அதான் நடந்துச்சு. ஏங்க இவ்வளவு போதை மருந்து வித்துக்கிட்டு இருக்கீங்க, இவ்வளவு போதையா இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்ன நடந்துட்டு இருக்கு, உங்க கட்சியை பத்தி சொல்லுங்க அப்படின்னு இதெல்லாம் போய் பிஜேபி கட்சிக்கிட்ட கேளுங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க எஸ்கேப்னு. அப்படிதான் இந்த அக்கா இங்கேயும் பிஜேபி கிட்ட கேளுங்கன்னு எஸ்கேப் ஆகும். அதனால அது ஒண்ணும் சொல்ல முடியாது. இந்த பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற கட்சின்னு விஜயதாரணி அக்கா நேத்து நேரம் சேர்ந்தாங்கல்ல, உங்க கட்சிக்காரன் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத பாருங்கக்கா. பதினேழு வயசு குழந்தைய பாலியலா சுரண்டிட்டு நாளைக்கு செத்து போற பெருசு என்ன உருட்டு உருட்டிக்கிட்டு இருக்குன்னு. இப்ப என்ன தெரியுங்களா இங்க இருக்கிற பிரச்சனையேவும்? நான் பாலியெல்லாம் சுரண்டுனா, அதிகார வர்க்கம் சுரண்டுனா சாமானிய எளிய மக்கள் என்ன பண்ணிடுவீங்க அப்படின்னு தான். நீ ஏன் ஒண்ணும் பண்ண முடியாம என்கிட்ட உதவி வந்த, அதனால நான் உன்னை லேசா கண்டுட்டு உன் பிள்ளைய சுரண்டிருக்கேன், நீ என்ன பண்ண முடியும், நான் தேர்தல் காலத்துல என்னை சிக்க வச்சாங்கன்னு சொல்லி தப்பிச்சுக்குவேன் அப்படின்னு தெனாவட்டா தப்பிச்சிருக்கு இந்த பெருசு. இப்ப உங்களுக்கு புரியுதா கணக்கு? கூட்டி கழிச்சு பார்த்தா கணக்கு சரியா இருக்கும். அப்ப நான் என்ன கேக்குறேன்னா, பொம்பளை பிள்ளைங்க தான் பெண்களுக்காக போராடணும்ன்ற மட்டமான ஆள் நான் இல்ல. ஆனா இந்த கட்சியில இருக்கிற எல்லாரும் பெண்களை உயர்த்தி பிடிக்கிற கட்சின்னு உருட்டி இருக்கீங்க. அதுவும் நம்ம அக்கா குஷ்பு எல்லாம் தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய உறுப்பினரா இருக்கிறாங்க. அப்ப நான் கேட்பேன்ல, பொம்பளைகளுக்காக எல்லாம் செய்யற கட்சின்னு நீ சொல்லியிருக்க, நீங்களே தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய உறுப்பினரா இருக்கீங்க, இதுக்கு வாய் திறக்கணுமா வேணாமா? திறந்திருக்கணும்ல. ஆள் எங்க எஸ்கேப்? அப்ப உங்க அரசியல் என்ன, உங்க நிலைப்பாடு என்ன? பெண் குழந்தைகளும் பெண்களும் அவமானப்படும் போதும் அசிங்கப்படும் போதும் வேடிக்கை பார்க்கிற நீங்க இதுக்கு தகுதியானவர்களா? அரசியலுக்கு தகுதியானவங்களா? அதுதான் நம்ம கேக்குறோம். நம்ம என்ன கேக்குறோம்னா, நான் நின்னு கேட்பேன், ஆனா நீ நின்னு கேட்கலையே, நீ தகுதியற்றவர்கள். அதனால அந்த டிஎன்ஏ தூக்கிட்டு உருட்டுறது, பெண்களை ஒசத்தி பிடிக்கிற கட்சின்னு உருட்டுறதெல்லாம் உங்க கட்சியில இருக்கிற போற எலும்புக்கு பல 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 பலன்னு வாலாட்டுற அதுங்க கிட்ட வச்சுக்கோங்க, இங்க வைக்காதீங்க, சரியா? tamilnadu பெண்களுக்கும் tamilnadu ல இருக்கிறவங்களுக்கும் ஒரே ஒண்ணுதான் சொல்லுவேன், இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பல் பெண்களை ஒரு உடம்பாத்தான் பார்க்கும், பெண்களை ஒரு பாலியல் பண்டமாத்தான் பார்க்கும், பெண்களை எதுக்கு லாய்க்கு இல்லாத குழந்தை பெத்து போடுற ஒரு எந்திரமாத்தான் பார்க்கும். இந்த கும்பலை அடிச்சு விரட்டிட்டு சமூக நீதி பார்வையில வரணும்னா சரியான அரசியலை தேர்வு செய்யுங்க. அதுதான் நான் சொல்றது.